அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதமானது ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் நிறைந்த மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல நிறைய சவால்களை சந்திப்பீங்க. ஆனாலும் அதை தைரியமா எதிர்கொள்ற நேரமா இருக்கு. வணிகர்கள், அதாவது வியாபாரம் செய்யறவங்க நிறைய லாபத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால சற்று யோசிச்சு செலவு செய்யறது நல்லது. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு சூழல் தான் இருக்கும். ஆனா வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பனிரெண்டு, இருபத்தி ஒன்னு. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதங்கிறது அவங்களோட வாழ்க்கையில ஒரு சமநிலையை கொண்டு வர்ற மாதமா அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளா நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்துக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களோட பணிக்கான பாராட்டுகள் கிடைக்கும். ஏதாவது வேலை நிலுவையில வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வெற்றிகரமாகவும் முடியும். நல்ல நிதி ஆதாயங்கள், அதாவது பண விஷயங்கள்ல நிறைய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் ஏதாவது முதலீடு செய்யறதா இருந்தீங்கன்னா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கை எப்போதும் போல ஒரு அமைதியான சூழல் தான் இருக்கும். ஆனா தம்பதிகளிடையே பிரச்சனைகள் அதிகரிக்குங்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்துல இந்த மாதம் உங்க முயற்சிக்கான வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஐந்து, பதினான்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதங்கிறது முன்னேற்றத்திற்கான மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள்லாம் வரும். இந்த மாதத்துல புதிய நபர்களை நீங்க சந்திப்பீங்க. அவங்க உங்களோட எதிர்காலத்துக்கு உதவியான நபர்களா இருக்க வாய்ப்பு இருக்கு. மாதத்தோட ரெண்டாவது பாதியான பதினஞ்சு நாளுக்கு பிறகு நல்ல நிதி ஆதாயங்கள், லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் இருக்கும். திருமண வரன் பார்த்துட்டு இருக்க ஒரு நபரா இருந்தீங்கன்னா சிறந்த வரன் உங்களுக்கு இந்த மாதத்துல தேடி வரும். மொத்தத்துல இந்த மாதம் முன்னேற்றத்திற்கான மாதமா மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இருபத்தி ரெண்டு, ஒன்பது. கடகம். கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதங்கிறது பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க பொறுமையா இருக்கிறதுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க கடின உழைப்புக்கான பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கிறதுக்கான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை சீராதான் இருக்கும். ஆனாலும் தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். எந்த விஷயங்கள்லையும் அவசரப்படாம பொறுமையா கையாண்டா அதுக்கான பலன் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல பொறுமையுடன் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் மூன்று, இருபத்தி நான்கு. சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க முயற்சிக்கான பாராட்டுகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தொழிலதிபரா வணிகர்களா இருந்தீங்க அப்படின்னா லாபம் நிறைய கிடைக்கிறதுக்கு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நல்ல நேரங்களை செலவிடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாதம் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய மாதமா சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, பதினெட்டு. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் கடின உழைப்பும் பொறுப்பும் நிறைஞ்ச மாதமா அமைஞ்சிருக்கு.
நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க திறமைக்கான பாராட்டுகள் கிடைக்கும். இருந்தாலும் நிறைய மன அழுத்தம் ஏற்படுங்கிறதுனால இந்த மாதத்துல சற்று பொறுமையா கையாள வேண்டியது நல்லது. உங்க வாழ்க்கை துணையோட முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதை சுலபமா கையாளக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஏழு பதிமூன்று. துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் வளர்ச்சிக்கான மாதமா அமைஞ்சிருக்கு. முன்னேற்றத்திற்கான பாதைகளை இந்த மாதத்துல நீங்க கண்டுபிடிப்பீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் வணிகர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான மாதமா இந்த மாதம் இருக்கு. பல வழிகள்ல இருந்து பணம் உங்களை தேடி வரும். குடும்ப வாழ்க்கை இனிமையா இருந்தாலும் சற்று வாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மொத்தத்துல இந்த மாதம் லாபம் நிறைந்த மாதமா துலாம் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு இருபத்தி எட்டு. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் மாற்றத்தை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. வேலை செய்யற இடத்துல நிறைய சவால்கள் சந்திச்சாலும் அதை சிறப்பா சமாளிப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய வழிகள்ல இருந்து பணம் உங்களை தேடி வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னாலும் சற்று கவனமா இருக்க வேண்டியது நல்லது. நீங்க வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல இந்த மாதம் நல்ல மாற்றங்கள் தரக்கூடிய மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இருபத்தி ஐந்து பத்து. தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாதமா இருக்கு. தொழில்ல நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களும் கிடைக்கும். வெளிநாட்டோடு தொடர்புடைய வணிகம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா நல்ல நிதி ஆதாயம் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். இது மூலியமா நிதி நிலைமையும் உங்களுக்கு வலுவா மேம்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியான அமைதியான சூழல் தான் நிலவும். திருமண வரன் பாக்குறவங்களுக்கு இந்த மாதத்துல சரியான வரன் அமையும். மொத்தத்துல இந்த மாதம் நிதி நிலைமை மேம்படுவதற்கான நல்ல மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பதினாறு இருபத்தி ஏழு. மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களோட திட்டங்களை செயல்படுத்த நல்ல மாதமா இருக்கும். இந்த மாதத்துல உங்க வேலையில நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே முக்கியமான முடிவுகளா இருக்கும். மாதத்தோட தொடக்கத்துல நல்ல நிதி ஆதாயங்கள் இருக்கும். செலவுகளை குறைக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியான சூழல் தான் அமையும். முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்துல எடுக்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாதம் நீங்க நினைத்த திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதமானது உங்களோட படைப்பாற்றலுக்கும் யோசனைக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களோட திட்டங்கள் வெற்றி பெறும். தொழிலதிபர்களோட முன்னேற்றத்திற்கு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. லாபங்கள் நிறைய கிடைச்சி நிதி நிலைமையும் இந்த மாதத்துல உங்களுக்கு முன்னேறும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைதியான சந்தோஷமான சூழல் தான் நிலவும். வேலை தேடுபவரா இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல சரியான வேலை உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல இந்த மாதம் வெற்றிகள் நிறைந்த சிறப்பான மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இருபத்தி ஆறு எட்டு.
மீனம். மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் தன்னம்பிக்கை நிறைந்த வெற்றி தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல வெற்றியை இந்த மாதத்துல நீங்க பாப்பீங்க. அதனால நிறைய மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் சீரா இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறந்தது அப்படிங்கிறதுனால கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க நீண்ட நாளா காத்திருந்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதில் சமாளிச்சு வெற்றியை பார்ப்பீங்க. மொத்தத்துல இந்த மாதம் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றியை காணக்கூடிய ஒரு மாதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஐந்து, இருபத்தி நான்கு. இன்றைய மாதத்திற்கான ராசி பலன்களை பார்த்தோம். இதே போல் அடுத்த மாதத்திற்கான ராசி பலன்களில் சந்திப்போம். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.